கேருபின் சேராபின்கள் ஓய்வின்றி உமை போற்றுதே, ஏஜேசி திருச்சபையெல்லாம் ஓய்வின்றி உமை போற்றிட. கேருபின் சேராபின்கள் ஓய்வின்றி உமை போற்றுதே, பூலோக திருச்சபையெல்லாம் ஓய்வின்றி உமை போற்றிட. நீர் பரிசுத்தர் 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 எங்கள் பரலோக ராஜாவே, இந்த வானம் பூமியுள்ளோர் யாவும் உந்தன் நாமத்தை உயர்த்தட்டுமே. நீர் பரிசுத்தர் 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 எங்கள் பரலோக ராஜாவே, இந்த வானம் பூமியுள்ளோர் யாவும் உந்தன் நாமத்தை உயர்த்தட்டுமே. Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சங்கீத புஸ்தகம் முப்பத்தி நான்காம் சங்கீதம் ஒன்பதாவது வசனம் எப்படியாக சொல்லுகிறது? கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, அவருக்கு பயந்திருங்கள், அவருக்கு பயந்தவர்களுக்கு குறைவில்லை. எவ்வளவு பெரிய அழகான ஒரு வார்த்தை. நான் கர்த்தருக்கு உண்மையும் உத்தமா பயந்து நடந்தால் எனக்கு ஆசீர்வாதம் இருந்துக்கிட்டே இருக்கும், குறைவு வராது. வேதத்தில் நீங்கள் திரும்பி பார்த்தீங்க அப்படின்னா, ஆண்டவரே நாங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு அப்போஸ்தலர் கேட்கும்போது உங்களுக்கு எல்லாம் நூறு தனியாக கிடைக்கும்னு ஆண்டவர் சொன்னார். அவர்கள் கரங்களில் வாங்குற அளவுக்கு அவங்களுக்கு பத்தலை, கால்களில் பாதத்தில் கொண்டு வந்து வச்சுட்டு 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 போனாங்க. உங்களுக்கு குறைவாக இருக்கா? அப்போது அவருக்கு பயப்படுறதுல குறைவு இருக்குன்னு அர்த்தம். பண விஷயத்தில் குறைவா? கர்த்தருக்கு பயப்படுறதுல குறைவு இருக்குன்னு அர்த்தம். எந்தெந்த விஷயத்தில் நாம் குறைவாக இருக்கிறோமோ கர்த்தருக்கு பயப்படுற விஷயத்தில் குறைவுபட்டுக்கிட்டே இருக்கிறோம். நாம் குறைவில்லாத ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொன்னால் கர்த்தருக்கு பயப்படணும். அதுவும் சொல்றாரு பாருங்க, கர்த்தருடைய பரிசுத்தவான்களே அவருக்கு பயந்திருங்கள். ஜெபிக்கும் போது பயப்படுறோம், துதிக்கும் போது பயப்படுறோம், பாடும்போது பயப்படுறோம், ஆராதனை செய்யும் போது பயப்படுறோம், சர்ச்சைக்கு போகும்போது பயப்படுறோம், ஊழியக்காரர்களை பார்க்கும்போது பயப்படுறோம், வார்த்தை வேத வார்த்தைகளை கேட்கும்போது பயப்படுறோம், அதை படிக்கும்போது பயப்படுறோம், அதை சொல்லும்போது பயப்படுறோம். ஆனால் நாம் வெளியில நடக்கும்போது ஜாலியாக இருந்துடுறோம். கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். ஆண்டவருடைய ஆசீர்வாதங்கள் நம்மளோட கூட இருக்கணும் அப்படின்னு சொன்னா, ஜெபிக்கும் போது நாம் பரிசுத்தமாக இருப்பது பரிசுத்தம் அல்ல, வெளியில் கடந்து செல்லும் போதும் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். அதுதான் பரிசுத்தம். அப்பொழுதுதான் கர்த்தர் நம்மை பிரகாசிக்க பண்ணுவார். அப்போ அந்த கடைசி நாட்களுக்குள்ளாக நம்ம கடந்து வந்திருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கை டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல குறைவில்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னா நாம கர்த்தருக்கு பயப்படணும். நான் கர்த்தருக்கு பயந்தால் என் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். நீங்கள் கர்த்தருக்கு பயந்தால் உங்கள் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். உங்க வேலையில நீங்க கர்த்தருக்கு பயப்படணும். கர்த்தருக்கு பயப்படும் போது உங்களுக்கு குறைவில்லாத ஒரு ஆசீர்வாதம் உண்டாகும். எத்தனையோ அரசியல்வாதிகள் கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறாங்க, நிம்மதியா தூங்க முடியாது, நிம்மதியா ரோட்டில் நடந்து போக முடியாது. மரண பயம், எப்ப நம்மளை யாராவது கொலை பண்ணிடுவார்களோ, யாராவது நம்மளை மர்டர் பண்ணுவாங்களோ பயந்துகிட்டே இருக்கிறாங்க. அவங்கள நிம்மதியே கிடையாது. ஆனா ஆண்டவருக்கு பயப்படுற பிள்ளைங்க இல்லை ஒரு ஏழைகளை பாருங்க, சந்தோஷமா தூங்குறாங்க, சந்தோஷமா எழுந்திருக்கிறாங்க, அன்றண்டு கூலிக்கு தகுந்த மாதிரி சந்தோஷமா போயிட்டு இருக்கிறாங்க. ஆனா லஞ்சம் வாங்குறவங்க எல்லாத்தையும் பாருங்க, நிம்மதி கிடையாது. லஞ்சம் வாங்கின கை அது பரிதானம் வாங்கினா அவனுக்கு ஐயோன்னு வேதம் சொல்லுகிறது. சந்தோஷம் கிடையாது, சமாதானம் கிடையாது, அவங்களுக்கு குறைவு உண்டாயிடும். கர்த்தருடைய நாமத்துக்காக நான் சொல்ல விரும்புகிறேன், ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உங்களோட கூட இருப்பதாக. கர்த்தருக்கு பயப்படுங்க. நீங்கள் வேலைக்கு போகிற இடத்துல அவருக்கு பயப்படுங்க. கண்களுக்கு பயம் இருக்கணும், கரங்களில் பயம் இருக்கணும், கால்களில் பயம் இருக்கணும், பேசுகிற பேச்சுகளில் பயம் இருக்கணும், சிந்திக்கிற சிந்தனையில் பயம் இருக்கணும். மற்றவங்களோட உட்காந்து பேசுறதுனால தான் உங்களுக்குள்ள கெட்ட வார்த்தை வந்துடுச்சு. உலகத்து மனுஷனோட கூட உட்காந்து கொஞ்ச நேரம் அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணபடினால தான் உங்களுடைய மைண்ட் டிஸ்டர்ப் ஆகிட்டு வார்த்தைகள் எல்லாம் மாறிடுச்சு, உங்களுடைய வாழ்க்கையை மாறிடுச்சு. நீங்கள் ஆண்டோடைய பிள்ளைகளோட உட்காரும்போது அது பெரிய சந்தோஷமாக மாறிடும். அதான் அவர் சொல்லுகிறார், குறைவில்லை. அவருடைய அன்பை நோக்கி பார்க்கலாமா? எனக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் குறைவில்லாத ஒரு வாழ்க்கை கொடுங்கன்னு சொல்லி ஏக்கத்தோடு இருக்கிறீங்கல்ல, கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதங்களை செய்வார். வெளிநாட்டுக்கு உண்டான ஆசீர்வாதத்தால் நிரப்புவார். நல்ல ஜாப்பை ஆஸ்வதிப்பார், நல்ல மனவாளனை தருவார், நல்ல மனவாட்டியை தருவார், குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார். பிரிந்த குடும்பங்கள் இணையும், பிரிந்த ஜனங்கள் இணைவார்கள், பிரிந்து போனவர்கள் சபையில சேர்த்து கொள்ளப்படுவார்கள், கடந்து வருவார்கள். இன்னும் புது புது ஜனங்களை கர்த்தர் சபையில சேர்ப்பார், ஆசீர்வாதத்தால் நிரப்புவார். உங்களுடைய ஊழியத்தில், உங்களுடைய பிசினஸ்ல ஆசீர்வாதம் கடந்து வரும். ஆண்டவருடைய அன்பை நோக்கி பாருங்க. பயந்தா போதும். யாருக்கு? உலகத்துக்கல்ல, உலகத்தாருக்கல்ல, கர்த்தருக்கு பயந்தா போதும். கர்த்தருக்கு பயப்படும் போது எனக்கு குறைவில்லாத ஒரு வாழ்க்கை உண்டாகும். அதான் சொல்லுகிறார், கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, அவருக்கு பயந்திருங்கள், அவருக்கு பயந்தவர்களுக்கு குறைவில்லை என்ற இந்த ஜீவ வார்த்தை மூலமாக இதை கேட்டுக் கொடுக்கிற ஒவ்வொருத்தருக்கும் கர்த்தர் ஆசீர்வாதத்தை நிரப்புவீராக. இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல ஆசீர்வாதத்தை கொடுப்பதற்காக இப்பொழுதே உமக்கு பயப்படுகிற பயம் உண்டாகட்டும். குறைவில்லாத ஒரு வாழ்க்கையால் என் தகப்பன் அற்புதங்களை செய்யும், ஆசீர்வதியும். இயேசு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.